தமிழ்நாட்டில் உள்ள ஏறக்குறைய 38 மாவட்டத்தில் 38 வளங்கள் இருக்கிறது, 38 கனிமங்கள் இருக்கிறது, 38 தனிமங்கள் இருக்கு. ஒவ்வொரு மாவட்டம் அந்த ஜியாலஜி புவியியல் அமைப்புப்படி வேறு வேறு வளங்கள் நிறைந்த மாவட்டங்களா இருக்கிறது. எல்லா மாவட்டத்திலும் இந்த திராவிட நாதாரிகள் சிக்கலை உருவாக்கி கொண்டு வைத்திருக்கிறார்கள். இந்த ஏகனாபுரத்தில் ஏறக்குறைய 5000க்கு மேற்பட்ட ஏக்கர் நிலத்தை எடுக்கிறான், விமான நிலையம் கொண்டு வர்றான். இது எல்லாத்தையும் தாண்டி இவன் ஒரு சரத்துல அட்மிட் ஆயிருக்கிறான். இவன் ஒரு சரத்து, இவன் ஒரு கண்டிஷன்ல இந்த திராவிட திருட்டு மாடல் அரசு ஐயா ஸ்டாலின் கையெழுத்து இருக்காரு. என்னன்னா, ஆண்டுக்கு 3,50,00,000 பயணிகள் என்றைக்கு சென்னை விமான நிலையம் அதை கையாளுகிறதோ அதுவரை இந்த பரந்தூர் விமான நிலையத்துக்கு நஷ்ட ஈடு தமிழ்நாடு அரசு தர வேண்டாம். அப்படி என்றால் இதுவரை 1 கோடியை கூட இவன் தாண்டவில்லை. 1 கோடி பயணிகளை கூட இந்த சென்னை விமான நிலையம் இதுவரை தாண்டவில்லை. 3,50,00,000 பயணிகளை என்று இந்த சென்னை விமான நிலையம் கையாளுகிறதோ அதுவரை தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்ற சரத்தில் இவன் கையெழுத்திட்டு இருக்கிறான். அது குறித்து வெள்ளை அறிக்கை நாம் கேட்கிறோம், இவன் தர மறுக்கிறான். ஏரிகள், குளங்கள், கம்மாய்கள், ஆறுகள், அத்தனை நீர்வழி தடங்களும் அடைக்கப்படும், அடைக்கப்படும். இவன் சிறுக சிறுக தமிழர் நிலத்தை நீங்கள் நினைங்கள் அன்பு மக்களே. புதுவை ரத்தினதுரை அவர்கள் சொல்வார்கள், நிலத்தை இழந்தால் நீ பலத்தை இழப்பாய், பலத்தை இழந்தால் நீ இனத்தை இழப்பாய். அன்பான மக்களே, உங்கள் தாய் நிலத்தை இங்க பேரன்பு கொண்டு காதலிங்கள் என்றார். அப்படி பேரன்பு கொண்டு இந்த தாய் நிலத்தை காதலித்தன் விளைவாகத்தான் சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் என்ற நிலையிலே இங்கே ஒரு பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. மீனவ பிரச்சனையை மீனவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், மாணவர் பிரச்சனையை மாணவர்கள் பார்த்துக் கொள்வார்கள், நெசவாளிகள் பிரச்சனையை நெசவாளிகள் பார்த்துக் கொள்வார்கள், அரசு ஊழியர் பிரச்சனையை அரசு ஊழியர் பார்த்துக் கொள்வார்கள், விவசாயிகள் பிரச்சனையை விவசாயிகள் பார்த்துக் கொள்வார்கள், வணிகர்கள் பிரச்சனையை வணிகர்கள் பார்த்துக் கொள்வார்கள் என்ற நிலை மாறி தமிழனுக்கு தமிழர் எங்கு பிரச்சனை என்றாலும் நாம் தமிழ் கட்சியும் சீமானும் இந்த களத்தில் நிற்போம்டா. நாங்கள் வீட்டுக்கு அழைத்து வந்து ஆறுதல் சொல்ற தலைவன் அல்லடா, வீதிக்கு வந்து போராடக்கூடிய தலைவன் பிள்ளைகள் நாங்கள். யாரிடம் இதுவரை இந்த கூட்டணிகள் 2 நிமிஷத்துல திருக்குறள் அந்த பரந்தூர் அந்த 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 பரந்தூர் இதுக்காக போராடக்கூடிய அந்த போராட்ட குழுவில் வந்து சொல்லிட்டு போயிட்டார் பாத்தீங்களா இல்லையா? ரொம்ப சிம்பிளா, ஏண்டா எல்லாத்தையும் எதை ஊத்தினாலும் அரிக்கிற ஒரு பாத்திரத்தை நீ தயாரிக்கிற, அது தாங்கிறதுக்கு ஒரு அது மாதிரி தான் இது வந்து ஏர்போர்ட் விமான நிலையம்.
பக்கத்துல இருக்க 300 ஏக்கர் தனியா இருக்கு, அதுக்கு பக்கத்துல மீனம்பாக்கம் பக்கத்துலயே 900 ஏக்கர் டிஃபென்ஸ்ல இருக்கு. அவனுக்கு 100 ஏக்கர் போதும் டிஃபென்ஸுக்கு, 800 ஏக்கர் வெட்டியா வச்சிருக்கான், எடுத்துக்க, அதை நீ கொண்டு வா. வெறும் 35 விழுக்காடு தான் சென்னை விமான நிலையம் இது வரைக்கும் இருக்கு. இன்னும் 65 விழுக்காடு இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கு. அதுக்கு விமானம் விட வக்கற்ற நீ என்ன ஹேர்கடா என்ன கூந்தல் கடா இங்க மறுபடி நீ கொண்டு வர்ற? ஏன்? இது எல்லா நிலைக்கும் காரணம் விழிப்புணர்வு அடையாத ஒரு சமூகம். ஏற்கனவே 1.5 லட்சம் மாணவர்கள் இந்த மாவட்டத்தில் படிக்கிறான், 25,000 ஆசிரியர் பெருமக்கள் இருக்கிறான். இந்த நிலம் அதன் குறித்த வரலாறு அறியாத மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவனுக்கோ பிரச்சனை யாருக்கோ பிரச்சனை வேடிக்கை பார்க்கக்கூடிய சமூகங்களாக நாம் மாறிவிட்டோம். அன்பான உறவுகளே, உலகில் நடக்கும் எல்லா சிக்கல்களுக்கும் தீயவன் அல்ல. இந்த எல்லா சிக்கல்களையும் எல்லா தீவற்றையும் வேடிக்கை பார்த்து செல்லும் நல்லவர்களாக இந்த உலகம் கெடு என்கிறார் மார்ட்டின் லூதர் கிங். அப்படி எல்லாவற்றையும் வேடிக்கை பார்த்து செல்லக்கூடிய சமூகத்தின் பிள்ளைகளாக நாம் மாறிவிட்டோம். அதன் காரணமாகத்தான் வெட்ட அப்பட்டமா அந்த செய்யறான், அப்பட்டமா செய்யறான். ஏற்கனவே 12 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலத்தை, பட்டியல் சமூக மக்கள் கொடுக்கப்பட்ட நிலத்தை இந்த பரதேசி பன்னாட திராவிட திருட்டு நாய்கள் ஆட்டையா போட்டான். தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் 470 ஏக்கர் நிலம் வைத்திருக்கக்கூடிய பட்டியல் சமூகம் ஒண்ணுதான். அந்த சமூகத்தின் நிலத்தை பறிக்கிறோம். நிலம் எங்கள் உரிமை. சினிமாவில் வசனம் பேசக்கூடாது, திரையில பேசக்கூடாது, தரையில நின்று பேசணும், தரையில நின்று பேசணும். எங்க போச்சு? காவிரிகரை இருகரை முழுக்கம் பறையர் சமுதாயம், ஒரு சிறு படையாட்சி சமுதாயம். இந்த நிலம் முழுக்கம் இரண்டு பேரும் தமிழ் சமூகத்துக்கு உரியது. இரண்டு பேரும் சமூகத்தை கட்சி வச்சு நடத்துகிறேன், அவர்கள் ஆட்சி அரியணை கட்டில் அமர்த்தி என்று முழங்கக்கூடிய அண்ணன்மார்கள் வாயெடுத்து போயிருக்கிறார்கள். யார் போராடுவா? யாருக்கு வலிக்கும்? அண்ணன் சீமானுக்கு அவன் தம்பிகளுக்கு தான் வலிக்கும், வேற யாருக்கும் வலிக்காது. வந்தவன் போனவங்க எல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துட்டு நிக்கிறேன். அகதியா போறது எல்லாத்துலயும் இல்ல, ஆட்சி அதிகாரத்துக்கு அகதியா போக போற. ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் 30,000 வாக்காளர்கள் வட இந்தியில கொண்டு வந்து குடியேற்றுறான். இந்த திராவிட திருட்டு நாய்கள் 30,000 பேர், 75 லட்சம் பேர் இங்க வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்து வாக்குரிமை கொடுக்க போறான். உன்னின் அரசியலை அவன் தீர்மானிப்பான். அநாத நாய போல அவனுக்கு நீ காவ காக்க ஒரு நிலத்துல வந்து நிப்ப. அதுக்கு முன்னால் விழித்துக் கொண்டு ஆட்சி அதிகாரத்தை எங்கள் கையில் கொடுந்தா நாங்க கேட்கிறோம். போராட்டம் ஒரு பிரச்சனை இல்ல, எழுதி வச்சுக்க. சீமான் ஒத்த பணம் இல்லடா, 37 லட்சம் மொத்த பணம் அவன். பனைமரம் படுத்துக்கிட்டா பன்னி குட்டி தாண்டி குதிக்க மாட்டா. தமிழ் தேசிய இனத்தின் அடையாளமாக இங்க வந்து நிக்கிறான். அறிவா ஆயுதம் ஏந்தி போராட்டம் அந்த ஈழத்துல.
அறிவாயுதம் ஏந்தி இங்க நிக்கிறோம். திமுகவின் திராவிடத்தின் பொய்யுரைகளால் எழுப்பப்பட்ட கோட்டை இல்லடா இது. தமிழ் தேசிய அரசியல் களத்துக்கான கருத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்டை இது. இதை தகர்க்கும் நான் கருத்தியலா எங்களுடைய விவாதம் என்னவா? ஒருவன் வா விவாதம் என்ன? கருத்தியல் பர்சனாலிட்டிகளை உருவாக்கி வைத்திருக்கார்கள் சீமான். 26 தேர்தல் இருக்கு. அது தேர்தல் இல்ல, தமிழ் தேசிய இனத்திற்கான உரிமையை அடையக்கூடிய போர். அந்த போர் திராவிடருக்கும் தமிழருக்கும் நடக்கிற போர். அந்த போரில் தமிழர்கள் நாம் வென்றாக வேண்டும், இல்லையில் செத்து மடிய வேண்டும். அதுக்கு தான் நாங்க நிற்கிறோம். இது இறுதி வாய்ப்பு அன்பான உறவுகளை, இறுதி வாய்ப்பு. நாம் ஒன்றுபட்டு நிற்க வேண்டாம். என்னென்ன பித்தலாட்டம், என்னென்ன ஃப்ராடுகள், எதுவுமே கிடையாது. எந்த எந்த திட்டத்தை எடுங்க, அதுல திராவிடம் பின்னாடி இருக்கும் ஊழல் தான். இதுல வேற வந்து ஆசியாவின் சாக்ரட்டிஸ் யாரு? யாரு இந்த பெரிய ராமசாமி? ஆசியாவின் சாக்ரட்டிஸ்னா யாரு தெரியுமாடா உனக்கு? யார் தெரியுமா Socrates? Politics is master of the science. அரசியலே அறிவியல் தந்தை என்று உச்சரித்தவன்டா சாக்ரடீஸ். அதுல கொண்டு இந்த சாணியை கொண்டு ஒப்பிடுற யாரு? ரெட்டமலா சீனிவாசன் விடவாடா, அயோத்திதாச பண்டிதன் விடவாடா, சிங்கார செல்வர் சிந்தன செல்வர் சிங்கார வேலரை விடவாடா, செக்கெடுத்த செம்மல் வ.உ.சியை விடவாடா ஒரு பேராயுதம் இந்த மண்ணுக்கு தேவை. எவன் தேவை? யாரடா இவன்? யார் இவன்? தமிழ்நாட்டை ஜெயலலிதாவின் சிலை வெளியில இருக்கு, பெரியார் சிலை வெளியில இருக்கு, அண்ணா சிலை, எம்ஜிஆர் சிலை, இந்த மண்ணுக்கு சம்பந்தம் இல்லாத எல்லா சிலையும் தனியாக இருக்கிறதடா. பாரடா, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை கூண்டில் இருக்கிறது, இமானுவேல் சேகரன் கூண்டில் இருக்கிறார், தீரன் சின்னமலை கூண்டில் இருக்கிறார், அழகுமுத்துக்கோன் கூண்டில் இருக்கிறார். எல்லா தமிழ் அமைப்புகளும் தமிழர்களை முன்னத்தியார்களையும் தலைவர் பெருமக்களை சாதியாக பிரித்து பிரித்து, ஆனா ஒரு பெரிய அயோக்கியத்தனம் தமிழர்கள் நீங்க பண்றீங்க. சாதிக்கு ஒரு கட்சி வளர்க்கிற வச்சிருக்கிற, நல்லா மியூசியம் இருக்கிற, கல்யாணங்கள்ல 3 கார் 4 கார் வெள்ளை பந்தா பண்ற, அதெல்லாம் ஓகே. ஆனா என்ன பண்ற? இவ்வளவு திரட்டி திரட்டி ஒண்ணு திராவிடனுக்கு அடிமையா இருக்கிற, இல்ல அடியாதான் இருக்கிற. இந்த ரெண்டை விட்டு வா, நம்ம ஆள் உண்டா தனிச்சிருப்போம். நாங்க கூப்பிடுறோம். நாங்க தமிழர் குடிகள், நாங்கள் பெருமை பேசல. நீ தமிழ் குடிகள் சாதிகள் இருக்கு, தமிழ் குடிகள் தான் இருக்கு. ஆனா நீ அந்த பெருமை பேசாத, நீ பெருமை பேசாத. நீ தமிழனா உண்டு இந்த வா. இது அத்தனை சாத்தியம், இது அத்தனை சாத்தியம். இந்த திருட்டு திராவிடத்தை ஒழிக்காத வர தமிழர்களுக்கான விடியலுமே விடுதலை இல்லை, எந்த இடத்துலயும் இல்ல. நீ எல்லாவற்றையும் நீ எதை எடுத்துக்க, நீரில் மேலாண்மையா அண்ணன் சீமான் தான், கல்வியா, மருத்துவமா, சுகாதாரமா, தற்சார்பு பொருளாதார கொள்கையா, பசுமை தாய்மை பொருளாதார கொள்கையா, எல்லாவற்றையும் அரசியல் வகுப்படுத்திக் கொண்டு அரசியலா நிற்கக்கூடிய அரசியல் பேராயுதமா இருக்கக்கூடிய அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சி விட்டால் தமிழர் நலத்துக்கு நாதி இல்லை என்று கூறி, எந்த காரணம் கொண்டும் தமிழர் நல